Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
யோனியை வணங்கும் மக்கள் காமாக்யா கோவிலின் விசித்திரங்கள். இந்தியா இந்துக்கள் வாழும் ஒரு பெரிய நாடு. இங்கே கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை. சந்து முந்துகளில் இருந்து வானளாவிய உயரம் வரை என பல வித்தியாசமான கோவில்கள் இந்தியாவில் உண்டு. ஆனால் அசாம் மாநிலத்தில் ஒரு கோவிலில் பெண் கடவுளின் பெண்ணுறுப்பை வணங்கி வருகின்றனர். இந்த கோவிலில் வேறு எந்த ஒரு சாமி சிலைகளும் இல்லை. காமாக்யா என்று அழைக்கப்படும் இந்த கோவில் விசித்திரங்களின் உச்சமாக காணப்படுகிறது. இந்த கோவில் வரலாற்றின் பின்னணியில் ஒரு புராண கதையும் புதைந்திருக்கிறது. சக்தி பீடங்கள். இந்த காமாக்யா கோவில் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த அசாமின் கவுகாத்தி நகரின் மேற்கில் இருக்கும் நீச்சல் குன்றின் அமைந்திருக்கிறது. பத்தில் ஒன்று. இங்கே தசமகா வித்யாதேவிகள் கோவில்கள் என பத்து கோவில்கள் இருக்கின்றன. இவற்றில் திரிபுர சுந்தரி, மாதங்கி, கமலாதேவி என்ற மூவரின் கோவில்கள் காமாக்யா கோவில்களுக்கு உள்ளேயே அமைந்திருக்கின்றன. இதர ஏழு கோவில்கள் தனித்தனியாக அமைந்துள்ளன. நரபலி. இந்த காமாக்யா கோவில் கவுகாத்தியிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நீலாச்சல் என்ற மலையில் எழுநூறு அடி உயரத்தில் இருக்கிறது. இந்த கோவில் நரபலி கொடுக்கும் வழக்கங்கள் இருந்து வந்தன என்றும் கூறப்படுகிறது. தாட்சாயினி. சக்தி பீடங்கள் என்பது சக்தியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களை குறிப்பவை ஆகும். இவற்றுள் சக்தியின் யோனி விழுந்த இடம்தான் இந்த காமாக்யா கோவில். வேறு பெயர்கள். காமாக்யா தேவியை திரிபுர பைரவி, அமிர்தா, காமா, காமாதா, மங்கள கௌரி, காமரூபிணி, யோனி மண்டல வாசினி, மகாகாளி, மகா மாயா, காமரூபாதேவி, காமேஸ்வரி, நீல பார்வதி என பல பெயர் கொண்டு புராண கதைகளில் அழைக்கின்றனர். மேலும் இந்த காமாக்யா கோவில் அமைந்திருக்கும் திருத்தலத்தையும் காமரூபம், ஹரிக்ஷேத்திரம், பிரக்ஜோதிஷ்ரபுரம், காமகிரி, காமயோனி மண்டலம், மகா மாயாஸ்தானம், நீலாச்சலம், நீல்பர்வதம் என பல பெயர்களில் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
Tamil voice dot com.
புராணக்கதை. தந்தை தட்சனால் நடத்தப்பட்ட யாகத்தில் அவமதிக்கப்பட்ட தாட்சாயினி அந்த யாகத்தை அழிக்க அந்த யாகத்திலேயே விழுந்து எரிந்து போகிறார். இதை அறிந்த சிவன் ஓடோடி சென்று தன் மனைவியின் எரிந்த உடலை எடுத்து செல்வார். அப்போது உடல் பாகங்கள் துண்டு துண்டாக பல இடங்களில் விழுந்தன. சக்தியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களைத்தான் சக்தி பீடகங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி சக்தியின் யோனி விழுந்த இடம்தான் இந்த காமாக்யா கோவில்.
பாண்டவர்கள் பாண்டவர்கள் காமாக்யா தேவியை வழிபட்டதாக மகாபாரதத்தில் வீராட மற்றும் பீஷ்ம பருவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மகாபாரதத்தில் அர்ஜுனும் யுதிஷ்டிரரும் இங்கே பிரார்த்தனை செய்ததாக கூறப்படுகிறது. கட்டிடம் ஏறத்தாழ பத்து நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட கோவில் இது. காமாக்யா கோவில் பதினோரு நூற்றாண்டில் ஒரு போரில் உண்மையாக காமாக்யா கோவில் அழிக்கப்பட்டது என்றும் பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் பீகாரி அரசர் நரநாராயணா என்பவர் மீண்டும் புதுப்பித்து கட்டினார் என்றும் கூறப்படுகிறது. திருவிழாக்கள். காமாக்யா கோவிலில் அம்புபச்சி மேளா, துர்கா பூஜா, மானுஷா பூஜா போன்ற பெயர்களில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.